அமைதி பேச்சுகளை இந்தியாவில் நடத்த Ukraine விருப்பம். மோடியின் வழிக்கு வந்த Zelenskyy. Ukraine ரஷ்யா இடையே கடந்த 2 ஆண்டுகளுக்கும் மேலாக போர் நீடித்து வருகிறது. இந்த போரை நிறுத்துவதற்கான முயற்சிகள் கடந்த சில ஆண்டுகளாக எடுக்கப்பட்டாலும் இந்த முயற்சிகள் வெற்றியடையவில்லை. ரஷ்யா சில நிபந்தனைகளுடன் Ukraine உடன் மட்டும் பேச்சுவார்த்தை நடத்த விரும்புகிறது. ஆனால் Ukraine மேற்கத்திய நாடுகளின் முன்னிலையில் ரஷ்யாவை அழைக்காமலேயே போர் நிறுத்த முயற்சிகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக ரஷ்யாவை தண்டிப்பதிலும் அச்சுறுத்தி பணிய வைப்பதிலும் இன்னும் மேற்கத்திய நாடுகள் தீவிரமாக உள்ளன. அந்நாடுகளின் பேச்சுகளை கேட்டு Ukraine அதிபர் Zelenskyy நடந்து வருவதால் போர் மேலும் மேலும் தீவிரமடைந்து வருகிறது. இந்த போரால் பல நாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளன. உலக பொருளாதார முன்னேற்றத்திற்கும் இது சவாலாக மாறியுள்ளது. இந்நிலையில் 2 மாதங்களுக்கு முன் ரஷ்யா சென்ற நம் பிரதமர் நரேந்திர Modi புட்டினுடன் போர் நிறுத்தம் குறித்து பேசினார். போர்க்களங்கள் தீர்வுக்கு உதவாது என்றார். போரில் அப்பாவி மக்களும் குழந்தைகளும் இறப்பதை உலக சமுதாயம் ஏற்காது என்றும் இது போருக்கான சகாப்தம் இல்லை என்றும் தெரிவித்தார். போரால் மூன்றாம் உலக நாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டி பேசினார். மோடியின் போர் நிறுத்த ஆவல்களை ரஷ்ய அதிபர் புட்டின் வரவேற்று பேசினார். இந்தியாவின் தலையீட்டில் போர் நிறுத்த முயற்சிகளை வரவேற்பதாக கூறினார். இந்நிலையில் 2 வாரங்களுக்கு முன் பிரதமர் Modi போலந்து சென்றார். அங்கிருந்து போர் நடக்கும் Ukraine நாட்டுக்கும் சென்று அந்நாட்டு அதிபர் Zelenskyயுடன் போர் நிறுத்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது Zelenskyy புட்டின் குறித்தும் அவரால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்தும் உருக்கமாக பேசினார். மேலும் Ukraine பின்னால் இந்தியா ஆதரவாக நிற்க வேண்டும் என்றும் சோகத்துடன் தெரிவித்தார். மேலும் மோதல்கள் நிறைந்த பிராந்தியத்தில் அமைதியை ஏற்படுத்துவதில் இந்தியாவின் பங்கு இருப்பதாக Zelenskyy நம்பிக்கை தெரிவித்தார். இந்நிலையில் ரஷ்யாவுக்கும் Ukraine உக்கும் இடையிலான மோதலுக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணும் நடவடிக்கைகளை இந்தியா முன்வைத்து வருவதாக இந்திய வெளியுறவு அமைச்சகம் சென்ற வெள்ளிக்கிழமை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் போரை நிறுத்துவதற்கான அமைதி மாநாட்டை இந்தியாவில் நடத்த Ukraine அதிபர் விளாடிமிர் Zelenskyy முன்மொழிந்துள்ளார் என்றும், இதுகுறித்து Zelenskyy கடந்த வாரம் Ukraine வந்திருந்த இந்திய பிரதமர் மோடியிடம் பேசியிருப்பதாகவும் ப்ளூம்பெர்க் பத்திரிகை கூறியுள்ளது. நவம்பரில் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாக உலக தலைவர்களின் இரண்டாவது கூட்டத்தை கூட்டுவதற்கு Zelenskyy முயன்று வருகிறார். இந்நிலையில் தற்போதைய மோதலில் Ukraine இன் நிலைப்பாட்டிற்கு உலகளாவிய தெற்கில் உள்ள நாடுகளின் ஆதரவை பெறும் முயற்சிகளில் அவர் இறங்கியுள்ளார் என்றும் அப்பத்திரிகை கூறியுள்ளது. இதற்கு முன் Ukraine எடுத்த போர் முயற்சிகளிலிருந்து இந்தியா விலகியிருந்தது. இதற்கு காரணம் ரஷ்யாவை அழைக்காமலேயே Ukraine இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முயற்சித்தது. ஆனால் இந்தியா இதை ஆதரிக்கவில்லை. உண்மையான போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டுமென்றால் ரஷ்யா பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்பட வேண்டும், இரு நாடுகளும் அமர்ந்து பேச வேண்டும் என்பது இந்தியாவின் நிலைப்பாடாகும். ஆனால் இந்தியாவின் இந்த யோசனைக்கு ரஷ்யா முன்வந்தது. ஆனால் Ukraine இந்தியாவின் பேச்சை கேட்க தவறியது. அது மேற்கத்திய நாடுகளை மட்டுமே நம்பியிருந்தது. ஆனால் அந்நாடுகள் ரஷ்யாவை அடக்க போர் நீட்டிப்பை விரும்புகின்றன என கூறப்படுகிறது. இதனால் கடந்த ஜூன் மாதத்திலிருந்து Ukraine எடுத்த ஜெனீவா அமைதி மாநாடு உட்பட அனைத்து முயற்சிகளும் தோல்வியடைந்தன.
இந்நிலையில் Modi சென்ற 23ஆம் தேதி Ukraine சென்ற பின் Zelenskyயின் போக்கில் மாறுதல் தெரிவதாகவும் இந்தியாவில் அமைதி பேச்சுவார்த்தைக்கான கூட்டத்திற்கு அவர் இப்போது முன்மொழிந்துள்ளது இவ்விவகாரத்தில் ஒரு முன்னேற்றம் என்றும் அப்பத்திரிகை கூறியுள்ளது. அதே சமயம் Zelenskyy முன்மொழிந்துள்ள போதிலும் இந்தியா இன்னும் இதை உறுதிப்படுத்தவில்லை என்றும் ப்ளூம்பெர்க் செய்தித்தளம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் அனைத்து தரப்பினருடனும் ஆக்கப்பூர்வமான பேச்சுகளில் ஈடுபடுவதற்கான நடவடிக்கைகளை இந்தியா முன்வைத்து வருவதாக இந்திய வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது ஒரு முன்னேற்றமாக தெரிவதாகவும் அப்பத்திரிகை தெரிவித்துள்ளது. சில வாரங்களுக்கு முன்பு கிழக்கு Ukraine இல் உள்ள நியூயார்க் என்ற மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த தளவாட மையத்தை ரஷ்ய படைகள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தன. அடுத்து முழு டுனாஸ்க் பகுதியையும் கைப்பற்றுவதற்கான கடும் தாக்குதலில் ரஷ்ய படைகள் ஈடுபட்டன. குறிப்பாக Ukraine இன் தலைநகரம் கார்கிவ் அடிக்கடி தாக்கப்படுவதால் மக்கள் மின்சாரமின்றி கடும் அவதிப்படுகின்றனர். இதனால் ஆத்திரமடைந்த Ukraine ரஷ்யாவின் மேற்கு பகுதி வழியாக உள்ளே நுழைந்து சரமாரியான தாக்குதல்களில் ஈடுபட்டது. இது ரஷ்யாவின் எண்ணெய் வயல்களுக்கு கடும் சேதத்தை ஏற்படுத்தியது. ரஷ்யாவின் மின் பாதைகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டன. ரஷ்ய அப்பாவி மக்களும் கொல்லப்பட்டனர். இந்த இருதரப்பு மோதலால் இரு நாட்டு மக்கள் இப்போது ஆத்திரத்தின் உச்சியில் உள்ளனர். வேதனை மேல் வேதனை போதுமடா சாமி என்ற நிலையில் மக்கள் உள்ளனர். இது இரு நாட்டு அரசுகளுக்கும் போர் மீதான உந்துதலை குறைத்துள்ளதாகவும் அதனால்தான் இப்போது புதிய ராஜதந்திர முயற்சிகளில் இரு நாடுகளும் அவசரமாக ஈடுபட்டு வருவதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன.